இப்ப இந்த மேக்கப் ஏதாவது சொல்லுவாங்கன்னா என்னை கேளு என்னன்னு.
ஐயோ
இங்க பாருங்க,
அம்மா காப்பாத்துமா அம்மா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த புருவம் எப்படி இருக்குன்னு. முத போட்ட புருவத்துக்கும் இப்ப போட்ட புருவத்துக்கும் எப்படி இருக்கு நீங்களே பாருங்க.
ஓ மகேஷ்,
இப்ப மேக்கப் எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க. இப்ப எப்படி இந்த புருவம் எப்படி அழகா இருக்கு, அந்த புருவம் எப்படி கேவலமா போட்டிருக்காங்க பாத்தீங்களா? மேக்கப் போட்ட தெரியாம. இருங்க இரு இரு இரு, அமைதியாரு அமைதியாரு. அப்படியே அமைதி, அம்மா பேச்சு கேட்கணும். அமைதியா உட்காரு. எனக்கு கூட தெரியாது இந்த ஐடியா இப்படி வாங்கணும்னு. எங்க போய் வாங்கினா இத? காட்டு காட்டு, இரு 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 இரு. ஏ இரு, மேக்கப் போற, நீ தானே மேக்கப் போட்டு உட்காந்துருக்கிற.
ஏ என்னது இன்னைக்கு உனக்கு?
அசிங்கமா இருக்கு அந்த மேக்கப், அதுக்காண்டிதான் உன்னை அழகுபடுத்துற. அம்மா பேச்சு கேட்டு அமைதியா இருக்கணும் சரியா? ஒழுங்கு மரியாதை ஆயிரு. அப்படியே போன் வண்டியில போய்கிட்டு இருக்கோம், நெட்டு போடுன்ற போன்.
ஏடே நைவு முடிக்க போறேன்ல.
நீ முடியல, முதல்ல மேக்கப் போட்ட முடி தள்ளு காட்டு. கண்ணை தர, கண்ணை கண்ணை மூடு, கண்ணை மூடு மூடு.
கண்ணதுக்கு. ஏ இதுக்கு போடுறது வாங்கிட்டு வாப்ல இத.
ஏய் இதெல்லாம் இது இது வந்து ட்ரிக்கு. தள்ளு,
ஐயோ
அமைதியா இருக்கிறியா? இப்ப பாருங்க இந்த ஐஸ் எப்படி இருக்குன்னு. கண்ணை மூடு. ஆஹ் திருப்பு திருப்பு, லிப்டிக்கெல்லாம் காலி பண்ணி வச்சு அமைதியா இரு. ம் காட்டு காட்டு காட்டு, அப்படியே காட்டு.
ஏய் உன்னை கேட்டேன் அவளை போட சொல்லி நானு.
நீ கண்ணை மூடு. ஆ இப்ப கண்ணை துற. ம்
தலைய முடி பாட்டி.
இருங்க இருங்க, மேக்கப் போட்டுக்கிறேன்.
ஏ இது கொடுப்பல லப்பர் பேண்டு.
ஏ கண்ணை மூடி, கண்ணை மூடு, சொன்ன பேச்சு கேளு. கண்ணை மூடு,
ஐயோ முடிய போற நேரத்துல வந்து வம்புழுக்குதே என்னைய.
முடிய போகுது. கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு. மேல மட்டும் போட்டு விட்டுருக்க, இங்க யார் போடுவா?
ஏ இந்த இருக்கா அவர் ஈசா, இவங்க தான் வந்து எனக்கு மீனாட்சி வேடம் போட போறாங்க
போடட்டும்.
இன்னைக்கு.
ஏ கண்ணை கண்ணை மூடு, கண்ணை மூடு.
என்ன உனக்கு
இன்னைக்கு தூக்கம் வரல, அதனால உனக்கு மேக்கப் போட்டிருக்கு, போய் தூங்கு நீ.
ஏசு
பாத்தீங்களா இவ்வளவு அழகா இருக்கு கண்ணு, பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு இப்ப மேக்கப்ல. கண்ணை மூடு. சார் வயசுக்கும் உடம்புக்கும் சம்மந்தம் இல்லை.
காட்டு.
ஏ என்னத்த
ஏய் கண்ணை மட்டும் ஒழுங்கா காட்டு. அம்மா பேச்ச கேப்பியா இல்லையா? அமைதியா உட்காரு.
வான்மதி எங்க நயன்தாரா? ஏ பொட்டு.
இரு இரு இரு.
ஆமா, சாமிக்கு முன்னாடி உட்காந்து இங்கதான் லை நெட்டு கிடைக்குதுப்பா, அங்க கிடைக்க மாட்டுது.
இது வந்து லிப்டிக் கொஞ்சம் ஏத்து. வாய மூடு. காட்டு.
மகேஷ்
யார்கிட்ட பேசுற?
மகேஷ் மகேஷ் தான் இவங்க ஏத்தி விட்டது உன்னைய.
காட்டு காட்டு. ஆஹ் இப்படி பண்ணு.
ஆ சரி போங்க போங்க.
இரு இரு வர இரு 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 இரு. ஏய் இப்ப பாரு.
ஐயோ இந்த பிள்ளை நினத்தையே போட்டு விடுதே.
தேவையில்லாம அசிங்கம். இது என்னது இப்படி இருக்கு? கேவலமா அசிங்கு.
ஏய் இங்க இந்த ஸ்கிரீன் போடணும், இதுல ஸ்கிரீன் போடணும். இப்ப போடக்கூடாதுப்பா, போடுவேன், ஆயா வாங்கி போடுவேன்.
உம் இப்ப பாருங்க. இப்ப வந்து இதுல மாடல்ஸ் ஆட போட போறோம். இனிமேல் லைவ்ல வந்து ஆயா வந்து மேக்கப் ரெடி ஆக போறாங்க.
நெட்டு கிடைக்காதுப்பா வேற பக்கம், இங்கதான் கிடைக்குது.
தலையில நல்லா ஈரமா இருக்கு. இன்னைக்கு என்னென்ன போட்டாங்கன்னா தக்காளி போட்டு ஃபேஷியல் பண்ணாங்க.
கடல் கண்ணி கடல் கண்ணி பார் கடல் கண்ணி.
அதுக்கப்புறம் வந்து மருதாணி அரைச்சு தலையில தேய்ச்சாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு காலையில போட்ட மருதாணி இப்பதான் குளிச்சாங்க. எல்லாரும் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை போடணும், இல்லாட்டி வந்துரும். ஆனா இவங்க இன்னைக்கு ஃபுல்லா போட்டு வச்சு தூங்கிட்டாங்க.